வணக்கம், welcome to Kasthuri Manjal Manamalai. நம்ம இப்போ ஒரு தமிழ் யாதவ ப்ரொஃபைலை பார்க்க போகிறோம். தம்பி பேர் வந்து சொல்லுங்கள்.
சிவகுமார்.
சிவகுமார். சார் பேர் ஸ்ரீதர்.
ஸ்ரீதர்.
இவங்க வந்து சென்னை திருமுல்லை வாயிலில் இருக்காங்க.
திருமுல்லை வாயல்.
பிஸ்னஸ் பண்ணுற ஃபேமிலி, நல்ல ஒரு பேக்ரவுண்ட் உள்ள ஃபேமிலி, அப்பர் மிடில் கிளாஸ்ன்னு சொல்லக்கூடியவங்க. இவருக்கு வந்து 2 பசங்க. இவர் தான் முதல் பையன், ரெண்டாவது ஒரு தம்பி இருக்காங்க. ஸோ அவங்க ஒய்ஃப் வந்து ஹவுஸ் ஒய்ஃபு, திருமுல்லை வாயிலில் ஓன் ஹவுஸில் வசிக்கிறாங்க. நல்ல ஒரு அப்பர் மிடில் கிளாஸ், ஒரு நல்ல எஜுகேட்டட் ஃபேமிலி. ஸோ வருமானத்துக்கு எந்த குறவுமே இல்லை. அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கல்ச்சர்டு பொண்ணாக வந்து நம்ம தெலுங்கு யாதவரில் அல்லது தமிழ் யாதவரில் கேட்குறாங்க. இவங்க வீட்டில் பேசுகிறது கூட தெலுங்கு தான் பேசுகிறாங்க. ஸோ இவங்க வந்து தமிழ் யாதவர்னு சொன்னாலும் இவங்க வந்து ஆல்மோஸ்ட் தெலுங்கு யாதவருடைய அந்த கல்ச்சரை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ இவங்களோட தாலி வந்து பார்த்தோம்னா நாமத்தாலி, கூரைப்புடவை. ஸோ அந்த சம்பிரதாயத்தை வந்து அவங்க இன்னமும் மெயின்டைன் பண்ணுறாங்க. எஸ் சார், உங்கள் ஃபேமிலி எங்கே இருக்கீங்க?
திருமுல்லை வாயில், சென்னை 62.
ஆ ஆ
சொந்த வீடு.
ம்
நாங்கள் ஒரு இண்டஸ்ட்ரியல் சில்லர், பெரிய பெரிய கம்பெனிகளுக்கெல்லாம் மிஷினரிக்கு தேவையான சில்லர்லாம் நாங்கள் தயாரிக்கிறோம், சர்வீஸ் பண்ணுறோம், அதுக்கான ஸ்பேர்ஸ் எல்லாம் டீல் பண்ணுறோம்.
ம் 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 ம்
சிறந்த வருமானம் உடைய தொழில்.
ம்
ஸோ நான் ஒரு 40 வருஷமாக இந்த தொழிலை நடத்திட்டு இருக்கிறேன் சிறப்பான முறையில்.
ம் ம்
ஸோ எங்கள் குழந்தைகளையும் பெரிய 2 பசங்களையும் இந்த ஃபீல்டுக்கே கொண்டு வந்திருக்கிறேன்.
ம் ம் சரி.
ஏன்னா இவங்களுக்கு நல்ல ஒரு பொட்டன்ஷியல் மார்க்கெட் அதில் இருக்குது.
ம்
வேலைக்கு போனால் அது ஒரு காலையில் போயிட்டு வரணும். இவங்க 2 மிஷின் எடுத்து செஞ்சாலே அதுக்கான தொகை கிடச்சிடும்.
ம் ம் ம்
நல்ல வரி வருவாயெல்லாம் அரசாங்கத்துக்கு கட்டிக்கிட்டு நேர்மையான முறையில், சிறந்த முறையில், தரம்தான் நிரந்தரன்ற முறையில் தொழிற்சாலைங்களுக்கு நல்ல ஒரு சேவையை கொடுத்துட்ருக்குறோம்.
ம் அவ்வளோ நல்லது. ம் ம் ம்
அதனால் எங்களுக்கு மிகப்பெரிய பாராட்டுதலும் நல்ல ஒரு தொழில் வாய்ப்புகளும் கிடைச்சிட்ருக்கு.
ம் ம் ம்
ஸோ இனி வரும் எங்கள் வீட்டுக்கு வர மருமக ஒரு நல்ல லக்கியஸ்ட்டு கேர்ளாக தான் இருக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ம் சூப்பர் சூப்பர்.
ஒரு நல்ல ஒரு டிகிரியோ 2 டிகிரியோ படிச்சிருந்தால் போதும்.
சரி.
ஸோ அவங்க என் மனைவி சிறந்த இல்லத்தரசி, நல்ல குடும்பத்தை மெயின்டைன் பண்ணுறாங்க.
ம் ம்
நாங்கள் எல்லாமே ஒரு சாதாரண நிலையாக தான் நாங்கள் இருப்போம். ஏதோ ஊரில் நிலப்புலங்கள் 3 ஏக்கர் விவசாய நிலம் இருக்குது அரக்கோணம் பக்கத்தில்.
3 ஏக்கர் நிலம், விவசாய நிலம் இருக்குது
வீடு சொந்த வீடு, நகர்லேயே இன்னொரு இடமும் இருக்குது திருமுல்லை வாயிலேயே இருக்குது.
திருமுல்லை வாயிலே இன்னொரு இடம் இருக்குது.
ஸோ எங்களுக்கு பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, கடன் காட்சியெல்லாம் எங்களுக்கு கிடையாது.
ம் ம்
ஸோ நிரந்தரமாக சிறந்த ஒரு பெண்மணியை நல்ல ஒரு குடும்பத்துலேருந்து எதிர்பார்க்குறோம்.
ம் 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 சரி, இப்போ அவரோட ஃபேமிலி பேக்ரவுண்டு, வாழ்க்கை ஸ்டேட்டஸை பற்றி நம்ம பார்த்தோம். தம்பி வந்து சிவகுமார் வந்து கேந்திரிய வித்யாலயில் படிச்சிருக்காங்க. கேந்திரிய வித்யாலயில் இடம் கிடைக்கிறதே பெரிய விஷயம். சார் வந்து ஒரு நார்மல் ஃபேமிலிலேருந்து வந்தாலும் பையனை வந்து கேந்திரிய வித்யாலயில் படிக்க வச்சு டிப்ளமோ பணிப்பணியில் மெக்கானிக்கல், அதாவது அவருக்கு தொழிலுக்கு ஈக்குவலான ஒரு படிப்பை படிக்க வச்சுருந்துருக்கிறாரு. ஸோ தம்பி வந்து ரொம்ப சாந்தமாக இருக்கா போல், எந்த பந்தாவுமே இல்லை. ஆக்சுவலாக நான் சொன்னேன் அவன்கிட்ட ஒரு செயின் போடு, ஒரு பிரேஸ்லெட் போடுன்னு சொன்னேன். இல்லை சிம்பிளாகவே இருந்தால் பரவாயில்ல அப்படின்றாங்க. உண்மையிலே இவங்க குடும்பத்துக்கு வர்ற ஒரு பொண்ணு வந்து கொடுத்து வச்ச பொண்ணு. தம்பிக்கிட்ட ரெண்டு வார்த்தை கேட்போம். ஸோ உங்களுக்கு எப்படி ஆக்சுவலாக அவங்க என்ன படிச்சிருக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க? என்ன ஏதாவது உங்களுக்கு பர்சனலாக ஏதாவது எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கா?
அதாவது ஸ்டடீஸ் எது படிச்சிருந்தாலும் பிரச்சனை இல்லை.
ம்
ஏன்னா படிப்பு வந்து நம்ம லைஃப்பை இது பண்ண போகிறதில்ல.
ம் ம்
ஓகேவா? ஜஸ்ட்டு பேசிக்காக ஒரு டிகிரி, அவ்வளோதான்.
பேசிக் டிகிரி இருந்தால் போதும்.
எஸ்.
ஓகே,
மற்றபடி ஒரு நல்ல குடும்ப பெண்ணாக இருந்தால் ஓகே.
fine fine, okay okay. நீங்கள் நினச்சா போல் உங்களுக்கு ஒரு நல்ல மருமக அமையணும்.
வேறு ஒன்றும் இல்லை.
நான் கும்பிடுற அந்த முருகன் உங்களுக்கு ஒரு நல்ல துணையை கொண்டு வருவான் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. வாழ்த்துக்கள், வணக்கம்.